வடக்கு மாகாணத்தின் சுகாதாரத்துறை மேம்பாடு மற்றும் கழிவு முகாமைத்துவ செயற்பாடுகளுக்கு ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிலையம் தமது ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் என். வேதநாயகன் கோரிக்கை விடுத்தார். இலங்கையில் உள்ள ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகவர் நிலையத்தின் பிரதம பிரதிநிதி கென்ஜி குரோனுமாவுக்கும் வடக்கு மாகாண ஆளுநருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் கடந்த புதன்கிழமை 21ஆம் தேதி மாலை நடைபெற்றது. இச்சந்திப்பின் போது ஜெய்கா நிறுவனம் கடந்த காலங்களில் வடக்கு மாகாணத்தின் பல்வேறு துறைகளின் வளர்ச்சிக்கு ஆற்றிய பங்களிப்புகளுக்கு ஆளுநர் தனது நன்றிகளை தெரிவித்தார். தொடர்ந்து மாகாணத்தின் தற்போதைய தேவைகள் குறித்து பேசிய ஆளுநர், வடக்கு மாகாணம் தற்போது கழிவு முகாமைத்துவத்தில் பெரும் சவாலை சந்தித்து வருகின்றது. அதை மேம்படுத்த வேண்டும். அதே போன்று சுகாதாரத்துறையின் உட்கட்டமைப்பு வசதிகளிலும் மேம்பாடுகள் அவசியமாகின்றன என குறிப்பிட்டார். இதன்போது கருத்து தெரிவித்த ஜெய்கா நிறுவனத்தின் பிரதம பிரதிநிதி கென்ஜி குரோனுமா, இலங்கையில் தான் பொறுப்பேற்ற பின்னர் வடக்கு மாகாணத்துக்கு மேற்கொள்ளும் முதலாவது பயணம் இதுவெனவும், வடக்கு முதலீட்டு உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக இங்கு வருகை தந்ததையிட்டு மகிழ்ச்சி அடைவதாகவும் குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், மாண்புமிகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கடந்த ஆண்டு ஜப்பானுக்கு மேற்கொண்ட பயணத்தின் போது விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக எமது புதிய திட்டங்கள் இந்த ஆண்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. குறிப்பாக கால்நடை உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களத்தின் ஊடாக பல்வேறு அபிவிருத்தி திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன என்று சுட்டிக்காட்டினார். மேலும் அண்மையில் வீசிய தித்வா புயல் அனர்த்தத்தால் வடக்கின் சுகாதாரத்துறைக்கு ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்தும் அவர் கேட்டறிந்து கொண்டதுடன், வடக்கில் முதலீட்டாளர்களுக்கான அடிப்படை வசதிகள் உருவாக்கப்படுவதை அரசாங்கம் ஊக்குவிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டார். இக்கலந்துரையாடலில் வடக்கு மாகாண ஆளுநரின் செயலாளர் மற்றும் ஆளுநரின் இணைப்பு செயலாளர்கள் கலந்து கொண்டனர்.